வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2023 டிசம்பர் 18 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்கள். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி. இப்போ கன்னியாகுமரியை விட தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை தேவை. தேனி, விருதுநகர் மாவட்டத்தோட மேற்கு பகுதிகள், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள். கன்னியாகுமரி கூட குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கிறது. இருகாற்று இணையும் பகுதி அந்த இடத்துல அமையாமல் திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை பொழிவு அதிகரித்திருக்கிறது. ஆகவே இப்படிதான் நிகழ்வு ஒரு இடத்துல இருக்கும், மழைப்பொழிவு ஒரு இடத்துக்கு இடம்பெயரும். ஆகையினால நிகழ்வு குமரிமுனை அருகே இருந்தாலும் இரு காற்று இணைவு என்பது ராதாபுரம் தொடங்கி, அதாவது ஆரல்வாய்மொழி நாலுமுக்கு தொடங்கி திருநெல்வேலி மாவட்ட கன்னியாகுமரி எல்லை பகுதி தொடங்கி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி மாவட்டங்களுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதன் அடிப்படையில் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி தான், அதாவது சதுரகிரி, வத்ராயிருப்பு, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் பகுதி. அதே போல தேனி மாவட்டத்தோட தேக்கடி மற்றும் முல்லை பெரியாறு அணைக்கட்டு பகுதி, அதே போல இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அதாவது கேரள எல்லையோர தேனி மாவட்ட பகுதி, சபரிமலை பகுதி, முக்கியமாக சபரிமலை தமிழக பக்தர்கள்லாம் நிறைய பக்தர்கள் சென்றிருப்பார்கள். சபரிமலை பகுதி முன்னெச்சரிக்கை தேவை இப்பொழுதைக்கு. தற்பொழுது குமரிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சியானது அரபிக்கடலை நோக்கி மெல்ல திசை மாற தொடங்கி இருக்கிறது. குமரி முனைக்கு நெருங்கி வந்த பிறகு இது நாளை காலை வரை அரபிக்கடலை நோக்கி நகரும். விரைவாக நகர்ந்து அரபிக்கடலுக்கு சென்று விடாது. காரணம் என்னன்னா, அதுக்கு ஒரு தனியாக அறிக்கை போடுறேன். காரணம், 3000 மீட்டர் உயரத்துல மேலடுக்கில் தென் மேற்கிலிருந்து வடகிழக்கு திசை நோக்கி மேலடுக்கு திசை காற்று எதிர் திசை காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மிக மெல்ல போராட்டமாக மிக மெல்ல நகரும். இரு காற்று இணைவு, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று திருநெல்வேலி மாவட்டத்தில் இணைந்து கொண்டிருக்கிறது. மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து பகுதிகளையும் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில கூட இணைந்து கொண்டிருக்கிற காரணத்தினால மழைப்பொழிவு தொடரும். தென்காசி மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கும். தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கும். நேற்றைய மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா காயல்பட்டினத்தில் அதிகாலை 2:30 மணி வரைக்கும் தான். நான் பதிவு சொல்றது வந்து நேற்றைக்கு காலை 8:30 மணிலிருந்து இன்றைக்கு காலை அதிகாலை 2:30 மணி வரைக்கும் காயல்பட்டினத்தில் 86 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருச்செந்தூர்ல 67 சென்டிமீட்டரும் ஸ்ரீவைகுண்டத்தில் 61 சென்டிமீட்டரும் மழை பதிவாகி இருக்கிறது.
பாளையங்கோட்டையில் 40 சென்டிமீட்டரும், அம்பாசமுத்திரத்தில் 40 சென்டிமீட்டரும், மூலக்கரைப்பட்டியில் 56 சென்டிமீட்டரும் மழை பதிவாகி இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நாலு மூக்குல நேற்றைக்கு இரவு மாலை வரைக்குமே 35 சென்டிமீட்டர் ஆனது. அதற்கு பிறகு 60 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. 60-65 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய காலை நாலு மூக்கு ஊத்து மாஞ்சோலையில ரிப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா 100 சென்டிமீட்டர் என்ற அளவை எட்டியிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை நாலு மூக்கு ஊத்து மழை 100 சென்டிமீட்டரை எட்டும். அதே போல காயல்பட்டினம் போன்றவை கூட 100 சென்டிமீட்டரை எட்டிவிடும். ஆகவே 100 சென்டிமீட்டர். ஆனால் அங்கே கொஞ்சம் காயல்பட்டினத்தில் இப்போ கொஞ்சம் மழை குறைந்திருக்கு. ஆனால் மழை பொழிவு மீண்டும் தொடங்கி தீவிரமடையும். அதாவது குறைந்துன்னா தீவிரம் குறைந்திருக்கிறது. ஏன் உடுமலைப்பேட்டைகளை கூட இன்றைக்கு 4 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆக கடைசி வடக்கு கடை, அதுதான் வடக்கு எல்லை. இந்த மழை பொழிவோட மேற்கு தொடர்ச்சி மலையோட வடக்கு எல்லை உடுமலைப்பேட்டையில் 3 சென்டிமீட்டர், பெதப்பம்பட்டி 5 சென்டிமீட்டர், அதே போல பூலாங்கிணறு 4 சென்டிமீட்டர், திருமூர்த்தி 6 சென்டிமீட்டர், நல்லாறு 7 சென்டிமீட்டர் என்று மழை பதிவாகி இருக்கிறது. ஆகவே மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் தொடரும், தொடரட்டும் முன்னெச்சரிக்கை. எதிர்பார்த்ததை விட அதிக மழைப்பொழிவு, அதாவது நீண்ட கால அறிக்கையில் நாம எதிர்பார்த்தது பிளஸ் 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 தான். ஆனால் இது பல பல பிளஸ் ஆயிட்டு நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சபரிமலை பகுதிகளுக்கு எச்சரிக்கை தேவை, முன்னெச்சரிக்கை தேவை. அதிக மழைப்பொழிவு ஏற்படுத்தும் திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதியில் தான் பதிவாகும். ஆகவே இதுதான் கன்னியாகுமரி திருநெல்வேலியில் தமிழ்நாட்டிலே உச்சபட்ச மழைப்பொழிவாக இருக்கும்னு நீண்ட கால அறிக்கையில் நாம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை நாளை, அதாவது டிசம்பர் 19 செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிக்கு தான் விலகும். தற்பொழுது தென்காசி மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்டத்திலையும் சற்று மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கும். மீண்டும் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் மீண்டும் தீவிரமடையும். ஆகவே இன்னும் இப்பொழுது பெய்த மழைக்கு சற்று குறைவாகவோ அல்லது அதே அளவு மழைப்பொழிவோ இன்னும் பெய்ய இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இப்பொழுது வரைக்கும் ஒரு 4 முக்கில் 100 சென்டிமீட்டர் பெய்திருந்தாலும் இன்னும் ஒரு 50 சென்டிமீட்டர் ஒரு 30 சென்டிமீட்டராவது வாய்ப்பு இருக்கு, குறைந்தபட்சம் நான் சொல்றது. ஆகவே மழைப்பொழிவு நாளை காலை வரை தொடரும் என்பதனால முன்னெச்சரிக்கை தொடரட்டும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி கூட பெருசா பாதிப்பு இல்லை. ஆனால் மழைப்பொழிவு பொறுத்தவரை குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கு. மீண்டும் மழை தொடங்க வாய்ப்பு இருக்கிறது கன்னியாகுமரிக்கு, அங்கும் எச்சரிக்கை தொடரட்டும். அதே போல தென்காசி மாவட்டத்திலையும் எச்சரிக்கை தொடரட்டும். ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி தேனி மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியிலையும் எச்சரிக்கை தொடரட்டும். தூத்துக்குடி மாவட்டத்தோட கோவில்பட்டி வரைக்கும் எச்சரிக்கை தொடரட்டும். ஆகவே முன்னெச்சரிக்கை மக்கள், அதாவது மாவட்ட நிர்வாகத்தோட கடுமையான இக்கட்டான சூழ்நிலையில பேரிடர், மிக பேரிடர், சென்னையை விட மிக பேரிடரான ஒரு நிலைமையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை எடுத்தும் இயற்கையை இயற்கையுடன் போட்டி போட முடியாத அளவிற்கு மிக மோசமான இயற்கை விளைவுகளை கொடுத்து கொண்டிருக்கிற காரணத்தினால தயவு செய்து மக்கள் யாரும் நாளை காலை வரை வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். வேடிக்கை பார்ப்பதற்கு ஆற்றங்கரைகளுக்கோ அல்லது நீர்நிலைகளுக்கோ தயவு செய்து வர வேண்டாம். மழைப்பொழிவு விட்டிருக்கிறது என்று வர வேண்டாம். ஆற்றிலே அணைகளிலிருந்து நீர்வரத்து கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறது, மலைப்பகுதிகளில் பெய்யலாம். ஆகையினால நீர்வரத்து அதிகரிக்கலாம் என்பதனால ஆற்றங்கரை பகுதிகளுக்கு நாளை வரைக்குமே, நாளை மாலை வரைக்குமே வெளியே ஆற்றங்கரை பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். வீட்டை விட்டு நாளை காலை வரைக்கும் வெளியே வர வேண்டாம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி மற்றும் தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியாறு அணைக்கட்டு பகுதி மற்றும் மேற்கு ஓரப்பகுதி, மூணாறு, அது சரி, ஏலக்காய் சாகுபடி பகுதிகளெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் மழை இருக்க தான் செய்யும். கன மிக கனமழை பொழிவு அங்கே இருக்க தான் செய்யும். ஆகவே தொடர்ந்து முன்னெச்சரிக்கை தொடரட்டும். மீண்டும் இந்த மழைப்பொழிவு ஓய்ந்திருக்கும் இடத்துலையும் தொடரும், தொடர்ந்து கொண்டிருக்கும் இடத்துலையும் தொடரும். அதனால இந்த காற்று சுழற்சி நாளை தான் அரபிக்கடலுக்கு செல்லும். அரபிக்கடலுக்கு சென்றாலும் அது முழுமையாக செயலிழந்து விடாது. அது நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்டத்திற்கும் தேனி மாவட்டத்திற்கும் மதுரை மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அது சற்று நெருங்கி வரும் என்பதனால மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் முற்றிலுமாக விலகுவதற்கு, மேற்கு மாவட்டங்களில் விலகுவதற்கு நாளை மாலை ஆகிவிடும். கனமழை, தீவிர மழை தான் நாளை காலை விலகும். சாதாரண மழைப்பொழிவு என்பது நாளையும் தொடரும் தென் மாவட்டங்களில். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் வடக்கு பகுதியில் மேலும் மழைப்பொழிவு இன்றைக்கு, அதாவது மேகமூட்டமாக பனிப்பொழிவு போன்ற ஒரு மெல்லிய தூறல் கொடுத்து கொண்டிருந்தாலும் வெயில் வந்ததும் வெப்பம், வெயில் வந்ததுனாக்க மேலே மேகத்துக்கு மேலே இப்போ இருள் சூழ்ந்து காணப்படும், மழை பொழிந்து கொண்டிருக்கும். ஆனால் மேகத்துக்கு மேலே வெயில் வரும் பொழுது அந்த இடத்துல மழைப்பொழிவோட அளவு கூடும். அதனால மதியம், மாலை, இரவு நேற்று போல மாலைக்கு மேலே மழைப்பொழிவு மேலும் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் அதாவது பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை பகுதிகள் உட்பட, அதே போல திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த சுற்றின் மழை, இந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் திருச்சி மாவட்டத்திற்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவை, பாசிங் கிளவுட்ஸ் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இந்த சுற்றின் மழை நாளை நிறைவடைந்த பிறகு அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு, அதாவது தற்பொழுது அதாவது மேலடுக்கில் எதிர்காற்று செயல்பட்டு கொண்டிருக்கிற காரணத்தினால இது ரொம்ப போராடி விலகி கொண்டிருக்கிறது. ஆக போராடி விலகி இந்த மழைப்பொழிவு விடைபெறுவதற்கு வரக்கூடிய 19ஆம் தேதி ஆகிவிடும். 19 இரவாகிவிடும். 20ஆம் தேதி தான் முற்றிலுமாக செயலிழக்கும். இந்த நிலையில புதிய காற்று சுழற்சி அந்தமான் பகுதியில் உருவாகி இருக்கு. அது தயவுசெய்து தென் மாவட்ட மக்கள் அச்சப்பட வேண்டாம், சென்னை மக்களும் அச்சப்பட வேண்டாம். அது மழை பெய்யாத மத்திய மாவட்டங்களுக்கு தரக்கூடியது. இலங்கையோட வடக்கு பகுதி, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், திருச்சி, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள் இதுவரைக்கும் சரியாக மழை கிடைக்காத அந்த மாவட்டங்களுக்கு அடுத்த நிகழ்வு உருவாகி தான் இருக்கிறது. ஆனால் அது நெருங்கி வருவதில் மிக போராட்டமாக இருக்கும். காரணம்னா இப்ப லட்சத்தீவில் கேட்டு போட்டிருக்கு. இந்த நிகழ்வு லட்சத்தீவிற்கு மேற்கே போகாமல் கேட்டு போட்டிருக்கிறதுனால தான், அதாவது மேலடுக்குல தென்மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு திசை நோக்கி 3000 மீட்டர் உயரத்தில் காற்று பயணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த 5800 மீட்டர் உயரம் கொண்ட இந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர முடியாமல் போராடி கொண்டிருக்கிறது. இறுதியில் அது செயலிழந்து போடும், போராடி பார்த்து முட்டி மோதி செயலிழந்துடும். இதே போலதான் அடுத்த காற்று சுழற்சிக்கு இந்த லட்சத்தீவு எல்லையாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு வந்து குமரி கடல் வரைக்கும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எதிர்ப்பு, இந்த கேட் வந்து குமரி கடல்ல வரும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால கிழக்கிலிருந்து வரக்கூடிய அடுத்த நிகழ்வு போராடி கொண்டிருக்கும். போராடி அடுத்த நிகழ்வோட இணைந்து தான் வரும்போல் தெரிகிறது. ஒருவேளை போராடி வந்தாலும் 22ஆம் தேதி தான் நெருங்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 19 எதிர்பார்த்தோம், 19 20க்கு வாய்ப்பில்லை, 21க்கு மேல் 22, 23, 24 தேதிகளில் நெருங்கி வரும். அந்த நேரத்திலும் அது இடையூறு கொடுத்தால் அடுத்த நிகழ்வோட இணைந்து 26லிருந்து மாத இறுதியில வலுவான நிகழ்வாக அது மத்திய மாவட்டங்கள் பகுதியை நோக்கி வரும், நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும் வகையில் வரும். ஆகவே அந்த நிகழ்வு மட்டுமல்ல, ஜனவரி மாதம் 3, 4, 5, 6 தேதிகளில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. தற்பொழுது மேலடுக்கில் இருக்கக்கூடிய இந்த இடைமறிக்கும் எதிர் திசை காற்று விலகியதும் மழைப்பொழிவு தீவிரமடையும். அதற்காக விலகாமல் போகாது, கற்பனையில் ஆழ்ந்து விடாதீர், மழை பெய்யாமல் போய்விடும் என்று தயவு செய்து இது எல்லாமே கருத்தில் கொண்டுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீங்களாக ஒரு கற்பனை எடுத்துக்கொண்டு நமக்கு மழை பெய்யாது என்கின்ற ஆழ்ந்த இதில் போய் கவலையில் ஆழ்ந்து விடாதீர். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு மழை பெய் கொடுப்பதற்கு அது கிறிஸ்துமஸுக்கும் நியூ இயருக்கும் இடையில கண்டிப்பாக வலுவான நிகழ்வு இருக்கு. புத்தாண்டு பிறந்ததும் 3ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதிக்குள்ள ஒரு நிகழ்வு இருக்கு. பொங்கலுக்கும் நிகழ்வு இருக்கு. பிறகு ஜனவரி 26 வரை நிகழ்வு இருக்கு. இடைமறித்தல் என்பது இடைக்காலம் தான். இடைமறிக்கும் அமைப்பு விலகிவிடும். என்றைக்கு விலகினாலும் எல்லாம் சேர்த்து பெய்யும். புரியுதுங்களா? என்றைக்கு விலகினாலும் அதை சேர்த்து தான் பெய்யும். நிகழ்வுகள் ஜனவரி இறுதி வரை இருக்கிற காரணத்தினால நிச்சயமாக அது வழி கொடுக்கும் எல்லாம். அதனால தயவு செய்து பொறுத்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். பிற மழையை எதிர்நோக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் இப்போ இந்த விதைப்பு போன்ற பணிகளுக்கு தான் கொஞ்சம் அதாவது முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறீர்கள். அது நான் எதுவும் செய்ய முடியாது. வாய்ப்பை தான் நாம் சொல்ல முடியும், உறுதியிட்டு சொல்ல முடியாது. வாய்ப்பு என்று தான் சொல்ல முடியும். அதே போல அதற்காக தனியாக ஒரு அறிக்கை வேணும்னா நாளைக்கு அல்லது இன்றைக்கு மாலை இந்த வெள்ள பிரச்சனை எல்லாம் நிறைவடைந்த பிறகு விதைப்பு தொடர்பாக, விதைப்பு அறுவடை பணி தொடர்பாக ஒரு தனியான அறிக்கை நாளை காலை சமர்ப்பிக்கிறேன். அதுவரை பொறுத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக தலைப்புச் செய்தி, இன்னும் 24 மணி நேரம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, தேனி மாவட்ட கேரள எல்லையோர பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி எல்லாமே மழை பொழிவு தொடரும் என்பதனால முன்னெச்சரிக்கை தொடரட்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.